இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்கும் டுமாரோ ஒரு வேற லெவல் என்டர்டைன்மெண்ட் இருக்கிறது என்று தாங்க சொல்லணும். ஆப்கானிஸ்தானோட இந்தியா மூணு டி டுவெண்ட்டி மோதுறாங்க. ஆப்கானிஸ்தான் வந்துட்டு T twenty format king maker, உங்களுக்கே தெரியும். Rashid Khan மிகப்பெரிய பிளேயர்கள் இருக்காங்க. பட் நாளைக்கு வந்துட்டு ரெண்டு டீமுக்குமே ஒரு அதிர்ச்சியான செய்தி வந்திருக்கு என்றே சொல்லலாம். மொஹாலியில் டுமாரோ இரவு ஏழரை மணிக்கு நடக்குதுங்க. காரணம், இந்த மூணு டி டுவெண்ட்டி போட்டிகள் நடக்க காரணமே வந்துட்டு டேரெக்டாக அடுத்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் தான். இந்த சீரீஸ் கம்ப்ளீட் ஆன பிறகு அடுத்து வந்துட்டு டேரெக்டாக இந்தியா ஐபிஎல் மோதுவாங்க. ஐபிஎல் முடிஞ்ச பிறகு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் நடைபெற உள்ளதுங்க. இந்த நிலையில் அதாவது முதல் T twenty match playing eleven எப்படி இருக்கும்? அதாவது Rohit Sharma, டிராவிட் வந்துட்டு நிருபர்கள் முன்னாடி உட்கார்ந்துருந்தாங்க. முக்கியமான முதல் பிளேயிங் லெவனை வந்துட்டு அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஒரு அதிர்ச்சியான செய்தியையும் சொல்லியிருக்காங்க. ஓகேவா, அந்த முதல் பிளேயிங் லெவனை வந்துட்டு நம்ம மிக விரைவாக பார்க்கலாம். அதாவது ரோஹித், ஜெய்ஸ்வால் இவங்க ரெண்டு பேரும் தான் ஓப்பன் பண்ண போகிறாங்க. நாளைக்கு பர்சனல் பர்சனல் காரணமாக Virat Kohli விளையாட மாட்டாராமா. கில்லு, சிவம் துபே, சிவம் துபேவுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஏன்னா நாலு பாலில் மேட்சை மாற்றக்கூடியவர். தோனியே வந்துட்டு ஆலோசனை கொடுத்துருக்காரு, இவனை வந்துட்டு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வர மேம்படுத்துங்கன்னு. தோனிக்காக சிவம் துபே உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து ரிங்கு சிங் நான் சொல்லவே தேவையில்லைங்க, ஒரு வேற லெவல் இரும்பு மனிதன் என்று தான் சொல்லணும். அடுத்து சஞ்சு சாம்சனுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. வாஷிங்டன் சுந்தர், குல்தீப் யாதவ், அக்சார் பட்டேல், ஆவேஸ் கான், முகேஷ் குமாருங்க. இந்த வாஷிங்டன் சுந்தர் இடத்துல மட்டும் அக்சார் பட்டேல் ப்ளே பண்ண அதிகபட்சம் வாய்ப்பு உள்ளது என்றும் இவர் டிராவிட் கோச் சொல்லியிருக்காரு. பட் கேப்டன் வந்துட்டு வாஷிங்டன் ப்ளே பண்ண வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு தேர்வில் மட்டும் ஒரு சில டவுட் இருக்குங்க. வாஷிங்டன் சுந்தர், அக்சார் பட்டேல் யார் பிளேயிங் லெவனில் ப்ளே பண்ணால் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. மேலும் அதாவது நாளைக்கு முதல் டி டுவெண்ட்டி மேட்ச்சில் Virat Kohli வந்துட்டு என்ன சொல்கிறது ரெஸ்ட் எடுத்திருக்கார் இல்லையா? அதே மாதிரி ஆப்கான் டீமில் Rashid Khan விளையாடுவது கொஞ்சம் மிகப்பெரிய கடினம்னு சொல்லப்படுகிறது. அதற்கு காரணம் என்னென்னா பயிற்சி ஆட்டம் அதிகமாக ப்ளே பண்ணாருங்க. அதில் லைட்டாக இன்ஜுரி ஏற்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். மூ ஓவரால் நாலு பயிற்சி ஆட்டம் நடந்தது. அந்த பயிற்சி ஆட்டம் போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலனா டெஃபினட்டாக பாருங்கள். ஓகேவா? மேலும் அசர்தீப் சிங் வந்துட்டு பிளேயிங் லெவனில் இருக்காருங்க. நான் மாற்றி சொல்லிட்டேன் அக்சார் பட்டேல்னு. பட்டு வாஷிங்டன் சுந்தர், அக்சார் பட்டேல் இவங்க ரெண்டு பேரில் நாளைக்கு யாராவது ஒருத்தவங்க தான் ப்ளே பண்ண போகிறாங்க என்றும் தகவல் வந்திருக்கு. டுமாரோ முதல் டி டுவெண்ட்டி மேட்ச்சில் நம்ம இந்தியா முதல் பேட் பண்ணாங்கன்னா ஒரு தீபாவளியாக இருக்குங்க. எந்த பிளேயர் வந்துட்டு சதம் அடிக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? யார் சூப்பராக ப்ளே பண்ண போகிறாங்க? முதல் டி டுவெண்ட்டி மேட்ச் வந்துட்டு இந்தியா வின் பண்ணுவாங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.